இன்று உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்கும், என்ன நடக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு இது, அதுக்கெல்லாம் ஒரு தெய்வம் அப்படின்னு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குலதெய்வம். அதே நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தினுடைய குலதெய்வம் நல்லா பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்குது. எப்படின்னா, எப்படா இதுவரை யாருமே சொல்லாத குழப்புறானே அப்படின்னு நினச்சிக்கிறாதீங்க. அதாவது ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா இந்த அஞ்சு பேருக்கும் ஒரே குலதெய்வம். ஆனால் இதே நேரத்தில் இந்த அஞ்சு பேருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்குது. அதெல்லாம் இப்போ சொல்கிறதுக்கு டைம் இல்லை, இப்போ ஷார்ட்டாக சொல்லிடுறேன். என்னென்னா, அதாவது இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வணங்க வேண்டிய தெய்வம் எங்கே இருக்குன்னா, என்னுடைய மாவட்டம் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்தில் அந்த இருக்குது. எந்த இடத்துல இருக்குன்னா, சிவகங்கையிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரில் ஒக்கூர், அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் கீழப்பூங்குடி. அந்த கீழப்பூங்குடியில் பிரம்மபுரீஸ்வரர். சரியா, நல்லா கவனமாக கேளுங்க. பிரம்மபுரீஸ்வரர் யாருக்கு? உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஊர். நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, பிரம்மபுரீஸ்வரர் பேரே பாருங்க, பிரம்மபுரீஸ்வரர். சரியா? இது சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கையிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டரில் உள்ள ஒக்கூர். காரைக்குடியிலேருந்து வந்தாலும் காரைக்குடியிலேருந்து வந்தாலும் ஒக்கூர்னு கேட்டால் இறங்கிடலாம். அதே மாதிரி மேலூர் வழியாக வந்தால் மேலூர்லேருந்து கீழப்பூங்குடி இருக்குது. அதே மாதிரி இங்கிட்டு இந்த ராம்நாடு, இந்த ராமேஸ்வரம் இங்கிட்டு இருந்து வந்தால் எப்படியா இருந்தாலும் சிவகங்கை வந்தே வரணும். சிவகங்கையிலேருந்து வந்தால் இப்படி, இப்போ மதுரையில் மே மதுரையிலேருந்து வந்தால் மதுரை, மேலூர், கீழப்பூங்குடி, எப்படியா இருந்தாலும் அந்த ஊருக்கு கீழப்பூங்குடிக்கு வந்துடலாம். வந்துட்டு அங்கே பிரம்மபுரீஸ்வரரை பிடிச்சிக்கிறீங்க. சரியா? இவங்களுக்குடைய ஒரு அடையாள சின்னம். இப்போ தொழில் பண்ணுற இடத்துலையோ அல்லது இப்போ உங்கள் வீட்டிலையோ யானையினுடைய தும்பிக்கை, யானையினுடைய தும்பிக்கை வித்து அதனுடைய தந்தம், ஆண் யானையினுடைய தந்தனத்தை தந்தத்தை மட்டும் ஃப்ரண்ட் பொசிஷனை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, பா பார்த்துக்கிட்டே இருக்க வேணா, தொழில் பண்ணுற இடத்துலையோ இல்லை வீடுகள்லையோ தூங்கி எந்திரிக்கும் போதோ அந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் உடம்புலேருந்து ஒரு வைப்ரேஷன் தன்னை அறியாமலே உருவாகும். அந்த அடிப்படையில் அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. அதுக்கு அடுத்து விழா, அதாவது மரம், விருட்சகம். என்ன விருட்சகம் அப்படின்னா, உங்களுக்கு மிக மிக எளியது பலாமரம். அதை நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். வீட்டில் வைக்கிறதுக்கு இடம் இல்லையா, ஒரு பள்ளிக்கூடத்துலையோ அல்லது கோயில் ஆலயங்களையோ இல்லது ஊராட்சி மன்றத்தில் ஏதோ ஒரு இடத்துலையோ இன்றைக்கி வள வனம், அதாவது மரங்களை காப்போம் பாதுகாப்போம் அப்படின்னு ஒரு இயக்கமே இருக்குது. அவங்கள்ட்டையோ கொண்டு போய் ஒரு பத்து கண்டை கொடுத்து அவங்களுக்கு அதை மரம் வளர்க்குறதுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சிட்டீங்கன்னா அந்த மரம் வளர வளர உங்களுடைய கர்ம வினை குறையும். இந்த மரம் வளர இந்த கர்ம வினை குறையும் அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு நீங்கள் இதை செய்யுங்க. இது எல்லாற்றையும் விட மிக மிக வலிமையானது எது? நல்ல மிக நல்ல மிக மிக நல்லது எது? சித்தர். அவர் யார் அப்படின்னா நீங்கள் அதாவது திருப்பதி, திருப்பதியில் உள்ள கொங்கணர், திருப்பதியில் உள்ள கொங்கணர். அதாவது இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் அங்கே போய் வழிபடுறாங்க அப்படின்னா வழிபட்டு ஒவ்வொருத்தரும் செல்வங்கள் திருப்பதி சென்றால் திரும்பி திருப்பம் உண்டு அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறவர் யார்? பெருமாள். அந்த பெருமாளுக்கே நல்லா பாருங்க, அந்த பெருமாளுக்கே ஒரு சக்தியை கொடுக்கறது யார்? இந்த கொங்கணர். இந்த கொங்கணனுடைய ஜீவ சமாதியில் நீங்கள் போய் வழிபட்டு வந்து அந்த திருப்பதி எம்பெருமானை நீங்கள் வழிபட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். உங்களுக்கு உரிய ஒரு நல்ல நட்சத்திரம் எது அப்படின்னா நல்லா பாருங்க, உத்திரட்டாதி. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு எந்தெந்த தெய்வத்தை நீங்கள் போய் வழிபடுறீங்களோ அந்த தெய்வத்தினுடைய அருள் கடியும் கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வரும். மற்ற நட்சத்திரங்கள் காலண்டரில் மற்ற நட்சத்திரங்கள் வர்ற அன்னைக்கு நீங்கள் போய் வணங்குறதை விட உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக கொடுக்கக்கூடியது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் எந்த இறைவனை போய் வணங்கினாலும் அதில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஒன்று வரும். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிறீங்க. டெய்லி போய் கும்பிடுங்க, என்னென்ன வரும் நீங்கள் டைரி எழுதுங்க. ஆனால் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் நீங்கள் அது எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அன்னைக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக கிடைக்கும். இது மட்டும் இல்லை, இன்னமும் எவ்வளவோ சொல்லலாம். ஆனால் உங்களால் பொறுமையாக இருந்து பார்க்க முடியாது. நீங்கள் பார்த்தாலும் மற்றவங்க என்னடா போட்டு அறுக்கிறேன் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லிடுவாங்க. இதே மாதிரி செய்தி மற்றவங்களுக்கும் போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.